ஒரு உண்மை சொல்லிட்டா, எல்லார் படங்களும் பார்க்கல. நான் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறது, நம்ம இண்டஸ்ட்ரியில் இருக்கிற மாதிரி டேலண்ட் எங்கேயுமே கிடையாது. இப்போ வர்ற ஜென்ரேஷன் மொத்தமே அவங்களுக்கு நமக்கெல்லாம் இல்லாத Advantage இருக்குது நிறைய.
நீங்கள் ஒர்க் பண்ண ஹீரோயின்ஸில் உங்களை ரொம்ப அட்ராக்ட் பண்ணி
எத்தனை பேர் இருக்காங்க. லைக் கவிதை நிறைய எழுதுவேன். 12-13 வயசுலேயே. He who is trying is doing and whoever is doing does.
நீங்களும் பி வாசு சாரும் காம்பினேஷன் ஒரு அற்புதமான படம்.
இது நம்ம பூமி.
அந்த படத்தை பற்றி சொல்லுங்களேன்.
That is நம்ம பார்ட்னர் ரவி, அவர் ராஜா ரவி சார், அவர் தயாரித்த படம். பி வாசு சார் மிகப்பெரிய ரசிகர், கலையை ரசிக்கக்கூடிய மனிதர். அதான் அது என்னென்னா, அவர்கிட்ட ஒரு யுனிக் குவாலிட்டி. இப்போ மது சொல்கிறோம் இல்லையா, எம்எஸ் வாசு சார் அப்படி பிரமாதமாக கதை சொல்லுவார். அது சொல்லும்போதே கொண்டு வந்து நிறுத்திடுவார். அது மாதிரி ஃபாசில் சார். ஸோ நான் ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன் நான், if not the best கதை சொல்கிறதுல பி வாசு சார். ஸோ அவர் சொல்லும்போது நம்மளை கரெக்டாக கொண்டு வந்து உட்கார வச்சுருவார். இதுதான் அப்போ நீ நடி, ஏன்னா அது போதுமே.
கண்டிப்பாக.
இல்லை. அண்ட் சில சமயம் வந்து இந்த மாதிரி முரளி அப்படின்ட்டு போயிடுவார். That is all. See, that is what we need. இல்லை.
ஸோ இந்த பூவேலிக்கு அப்புறம் வந்து இன்னொரு படம் நீங்கள் நடிச்சிங்க.
ம் ம்
அந்த படம் பார்த்து நான் பயந்துட்டேன். ஐயையோ, நல்ல வேளை கார்த்திக் சார் ஹீரோவாக இருக்கார், அவர் ஏதாவது கேரக்டர் காமெடியாக இருந்தாலும் நம்மெல்லாம் மாட்டணுன்ற மாதிரி கிழக்கு வாசலுக்கு எனக்கு சான்ஸே கிடச்சிருக்காது. என்ன படம்? இந்த சின்ன ஜமீன் ஒரு படம், ஒரு ஆஃப் ஷாட்ஸ் போட்டார், ஹேட்ஸ் ஆஃப். ஐயோ, ராஜ் கபூர் ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
நம்ம ராஜ் கபூர்.
அந்த கேரக்டர் நீங்கள் எப்படி ஒத்துக்கிட்டீங்க?
கபூர் இல்லைன்னா படம் பண்ண மாட்டேன்ட்டார். அதான்.
அப்படியா? இல்லை, ரொம்ப அற்புதம். நான் பயந்துட்டேன், ஐயோ என்னது கிழக்கு வாசல் ரோல் இவரு பண்ணுறாருன்னு. அந்த அதான் உங்களுடைய அந்த ரெகுலர்லேருந்து ஒரு வேறு மாதிரி வித்தியாசமாக இருக்கும் அந்த படம்.
ஆமாம், அது கொஞ்சம் ட்ரிக்கி அஃபேர் இருந்தா அந்த கேரக்டர். அது ஸ்பாட்டில் போய் தான் இவால்வே ஆச்சு.
ஓ,
ஸோ இந்த ஸ்கிரிப்ட் வந்து ரெடி ஆகலை, பட் ஒரு பெக்யூலியர் கேரக்டர்னு மட்டும் பேசிட்டோம், எல்லோரும் போயாச்சு. அப்போது அப்படி தானே, இப்போ எப்போ முறையாக பண்ணணுமோ அது பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம்.
So that time was fire. 4 படம் வருஷத்தில் பண்ணும்போது you know like மட மட மடன்னு. பட் அது அங்கே எவால்வ் ஆச்சு அந்த கேரக்டர்.
அந்த சின்ன ஜமீன் is really ஒரு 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 வித்தியாசமான உங்களுக்கு ஒரு ரோல் தான். அதாவது கார்த்திக் சார், நீங்கள் நடிக்கும்போது எனக்கெல்லாம் அப்பயே ஒருவேளை நீங்கள் வந்து பண்ணலன்னு ஒத்துக்கலையோ என்னன்னு தெரியல, தெலுங்குல நடிச்சிங்க, ஹிந்திலெல்லாம் உங்களுக்கு அப்போ ஆஃபர் வந்திருக்கும்ல, ஏன் நீங்கள் பண்ணல?
ஆமாம், வந்தது. தெரியல, I really don't know. 2 படம் வந்தது. ஃபஸ்ட்டு ராஜஸ்ரீ பிக்சர்ஸ் கேட்டாங்க, அது தென் அக்னி கேட்டாங்க.
ம். ஓ,
என் கேரக்டரே பண்ணணுன்ற ஐ said no. எனக்கு ஆக்சுவலாக ரீமேக்னால கஷ்டம். இப்போ இந்த ரீமிக்ஸை கேட்கும்போது எவ்வளோ கஷ்டம் இருக்கும், அதே மாதிரி ரீமேக்னால கஷ்டம்.
ஆமாம்.
See that energy level, அது ஃபஸ்ட் டைம் தான் எனக்கு.
ம்.
எப்படி அந்த first take is the best take மாதிரி, யூ அதை ரீக்ரியேட் பண்ணால் அது ஆர்டிஃபிஷியல் ஆயிடும். நான் ஒரே ஒரு படம் தான் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி. அவள் சுமங்கலி தான், விசு சார் படம், தெலுங்குல பண்ணியிருக்கேன்.
அந்த படம். ஓ, தெலுங்குல. ஸோ இப்போ வந்து உங்களுடைய படங்களுடைய அனுபவங்கள்லாம் சொன்னீங்க.
ம்
ஸோ நீங்கள் எத்தனையோ ஹீரோக்கள் கூட நடிச்சிருக்கீங்க. அதாவது ஒரு ஹீரோ நிறைய ஹீரோக்குள்ளே நடிக்கிறது பெரிய விஷயம்.
எஸ்.
ஸோ உங்கள் மனதை கவர டச் பண்ணி this person ரொம்ப எனக்கு வந்து ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு ஆங்கிள் வேறு நான் பார்க்குறேன்ற மாதிரி இருக்கிற ஒரு ஹீரோ யார் சார் நீங்கள் நடித்த படங்கள்?
ம் ம் There are so many. எல்லாருக்குமே ஒரு பெக்யூலியரிட்டி இருக்குது Chings. See, that is the beauty of human being. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு தனி தன்மை இருக்கும், எதர் அக்வயர்ட் ஆர் நேச்சுரல், ரெண்டுமே இருக்கு. ஸோ அது வந்து சில சமயம் ரெண்டும் பிளெண்டாகி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட மனிதர்கள் இருப்பாங்க, இயற்கையில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க, பட் செயற்கையாகவே இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ எல்லாரையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஸோ நீங்கள் யூனிவர்ஸில் எல்லாரையும் சொல்கிறீங்க சார். எவ்ரி
இல்லை, இல்லை, எல்லாருக்குமே ஒரு தனித்தன்மை இருக்குது.
தனித்தன்மைகள்
இப்போது உங்களை பார்த்தேன்னா I will like so many things about you, இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம எத்தனை பேரை we meet.
அதே மாதிரி
So ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு சாப்டர் இல்லைன்னா ஒரு book you can write.
சாப்டர் book. ஓ பா, இது நைஸ். ரொம்ப புதுசாக சொல்லியிருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு புத்தகம் மாதிரி அவங்ககிட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய விஷயங்கள்.
ஐயா, எவ்வளோ இருக்குது, எவ்வளோ இருக்குது.
ஸோ அது ஹீரோக்கள் என்பது ஒவ்வொருத்தரும் ஒரு புத்தகங்கள் சொல்லிட்டீங்க.
யா,
அதே மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ண ஹீரோயின்ஸில் உங்களை ரொம்ப அட்ராக்ட் பண்ணி
எத்தனை பேர் இருக்காங்க லைக். பட் இந்த இடைவேளை வந்த ஜென்ரேஷன் இருக்குல்ல, அதுலேயும் நிறைய பேர், there are so many talented people. நான் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறது, நம்ம இண்டஸ்ட்ரியில் இருக்கிற மாதிரி டேலண்ட் எங்கேயுமே கிடையாது. That's the truth.
correct.
அந்த காலத்துலேருந்து.
இப்போ இன்றைக்கி அதுவும் தமிழ் படம் வந்து இன்றைக்கி எங்கே ஸ்டாண்டர்ட்னா எங்கேயோ இருக்குது.
யா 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 டெக்னிக்கலி ம் ம்
ஹாலிவுட்டில் அடிச்சிட்டோம் நம்ம, அந்த அளவுக்கு இருக்குது நம்ம டெக்னிக்கலி we are the கைஸ்ன்ற மாதிரி. அப்படி இந்த தலைமுறையின் ஒரு ஒரு அதாவது ஹீரோவில் தி பெஸ்ட்டுன்னு நீங்கள் நினைக்கிறேன்.
ம்
அது இதில் வந்து நீங்கள் வந்து இந்த புக்கெல்லாம் சொல்லக்கூடாது. யார் ஆ
ஒரு உண்மை சொல்லிட்டா, நான் அவ்வளோ படங்கள் பார்க்கல, எல்லார் படங்களும் பார்க்கல.
பார்க்கலாம். ஆச்சா,
அதான் ஃபேக்ட். என்னென்னா டிவியில் பார்க்குறது தான்.
ம் கிளிப்ஸ் வரும், அது டக்கு
அந்த ட்ரெய்லர் வரும், கிளிப்பிங்ஸ் வரும், இதை வச்சு I should not judge.
Judge.
இப்போது ப்ரிவ்யூ கூப்பிட்டா போகலாம், பட் நோபடி டஸ்.
ஆ
இல்லைன்னா நம்ம தேட்டர் பண்ணோம், திருட்டு விசிடி நம்மளே பார்க்கக்கூடாது.
ஆமாம், correct.
It's Like, so very see. In fact இப்போ நான் ராவணன் படம் பண்ணும்போது சில ஆஃபர்ஸ் வந்தது. வந்தப்போ எனக்கு அவங்க யாருன்னு தெரியல.
ஓ
அது ஃபேக்ட். இது இந்த 6-7 வருஷத்தில் எவ்வளோ மாறி போச்சா அப்படின்ட்டு நான் போய் இவரு நம்ம நண்பர் மணியை கேட்டேன். மணி, எனக்கு யாருமே தெரிய மாட்டேங்குது. இது இல்லை முரளி, எனக்கும் தெரியலன்ட்டு. இது லைக் இல்லை, நான் not சேயிங் it's இது, ஏன்னா there are so many coming, so many talents are there.
இல்லை, இப்போ நிறைய
எல்லாருமே வந்துட்டே இருக்காங்க. I think this generation they are taking the time.
S
எது பண்ணனாலும் அது ப்ரிப்பரேஷனுக்கு நிறைய டைம், ஹோம்ஒர்க், அது உழைக்கிறாங்க.
ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க நிறைய. ஆமாம்,
ஸோ எல்லாருக்குமே அந்த உழைப்பு இருக்குது. So nobody is lagging behind அதில். But whoever can emote the best is the best. I don't know.
Fantastic. ரொம்ப பிரமாதமாக, அதாவது யங்ஸ்டர்ஸ்லாம் என்கரேஜ் பண்ணுற மாதிரி சொல்லுங்க. Really very nice.
That's a fact.
அதே மாதிரி இன்றைக்கி இருக்கிற இயக்குனர்கள் Youngsters இருக்காங்க இல்லையா?
Yeah.
இப்போ நீங்கள் மணிரத்னம் சார் எத்தனையோ பேர் கூட இப்போ கடைசியாக இப்போ கூட நீங்கள் ரீசெண்டாக வெங்கடேஷ் மாஞ்சாவில் ஆக்ட் பண்ணுறீங்க.
Yes. வெங்கடேஷ் அம்மா அவர் மஞ்சள் அவர்.
ரொம்ப பிரமாதமான உங்களுக்கு அதில் பேர் அதில். ஸோ இப்போ இருக்கிற யங் ஜெனரேஷன் டைரக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி அவங்க என்ன டெவலப் பண்ணிக்கணும்?
ம் ம் இப்போ வர்ற ஜென்ரேஷன் மொத்தமே அவங்களுக்கு நமக்கெல்லாம் இல்லாத Advantage இருக்குது, நிறைய எக்ஸ்போஜர் they have.
கண்டிப்பாக
எனக்கு தப்பாக தெரிஞ்ச ஒரே விஷயம், திருப்பி நடிக்க வந்தப்ப வேஸ்டேஜ் ஜாஸ்தியாக இருக்கோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்குது.
ஜாஸ்தியாக இருக்கு.
அது ப்ரொடியூசர் கவனிக்கணும், நமக்கு அதை பற்றி இல்லை.
ஆமாம், இதுதான் நமக்கு வந்து அப்போல்லாம் 30 நாளில் படத்தை முடிப்போம்.
அது லைக் இப்போ டைம் எடுத்துக்கலாம், பட் இது கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியுது.
டக்கு டக்குன்னு. ஆமாம், வேஸ்டேஜ்.
இந்த ரோல்ஸ் எக்ஸ்போஸ் ஆகிறதும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியுது எனக்கு.
அந்த வேஸ்டேஜ்ன்றதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணால் நிறைய பண்ணலாம்.
But I think it's sheer economics தான். It's sheer economic. Of course business range இப்போ எவ்வளோ மீடியா கார்பரேட் கம்பெனிஸ் வந்ததுனால மைட் is right மாதிரி ஆயிடுச்சு. பட் ஆல் மைட்டி is always ரைட்டுன்னு ஒன்லி டைம் will prove இல்லை?
கண்டிப்பாக. ஸோ இவ்வளோ நம்ம இண்டஸ்ட்ரியை பற்றி சொன்னீங்க, வேஸ்டேஜை பற்றி ஒரு ரகசியம் கேட்குறேன்.
ம் ஆ
ஏன்னா நம்ம எதாவது டிவியில் சொன்னோம் வச்சுங்களேன், டக்குன்னு ஜனங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க நல்ல விஷயங்களை.
ஆ ம்.
அதனால் இந்த உங்கள் இளமையின் ரகசியம் என்ன? அந்த பல்போசியாவை மட்டும் சொல்லுங்க. அது எப்படி அது அந்த சிரிப்பு?
I don't know. இது வந்து ஜீன்ஸ்ன்னு சொல்கிறதா, இது இல்லை அது சொல்கிறதா? பட் what I believe இல்லை, jeans, healthy thoughts, no plotting, planning, அதெல்லாம் இல்லாமல் தெளிவான சிந்தனை, முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஹேபிட்ஸ். ஸோ அது இருந்தாலே அஃப்கோர்ஸ் டயட் இருக்குது, I maintain diet. So இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தாலே I think ஆட்டோமேட்டிக்காக இப்போ யோகா இருக்குது, இதெல்லாம் நம்ம பண்ணது தானே.
கண்டிப்பாக
ஸோ நம்மள அறியாமல் இது பண்ணிகிட்டு இருக்கும்போது கான்ஷியஸாக இல்லாமல் I think it helps.
everything in control.
என்னென்னா இப்போது நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, it's like என்னோட ரொம்ப நாள் இருந்த ட்ரீம் கூடிய சீக்கிரம் ரியாலிட்டி ஆகும்னு. I'm gonna direct.
Super.
So 3-4 வருஷம் முன்னாடி எழுதி வச்சுட்டேன்.
Oh,
பட் அது ஓவர் பட்ஜெட்னால அது ஒரு புக்காக வெளியிடலான்னு வச்சுருக்கேன், ஒரு நாவலாக.
ஃபேண்டாஸ்டிக்.
அது வந்து based on a true story.
Oh,
அது வந்து செகண்ட் வேர்ல்டு வார் அப்போ ஒரு ஜூயிஷ் கம்யூனிட்டிக்குள்ளே நடந்த ஒரு விஷயம். அவங்க village is occupied by German army. இவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்ற கதை அது. அதை நான் அப்படியே நம்ம இண்டிபெண்டன்ஸுக்கு கொண்டு வந்து வச்சுட்டேன். It is a true story. அது வந்து பட் இப்போ நான் பண்ணிக்கிறது இருக்கிறது it's like contemporary.
fantastic thought.
Let us see.
கண்டிப்பாக இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா, it's a golden opportunity for the Tamil producers. பெரிய பெரிய பேனர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க உண்மையிலே வந்து ஒரு வித்தியாசமான படங்கள் பண்ணனா கண்டிப்பாக இந்த படத்தை அவங்க எடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது.
Yes,
ஏன்னா இந்த தாட் நீங்கள் சொன்னோடனே எனக்கு அங்கங்கே போயிடுச்சு பிரெயின், டக்கு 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 டக்கு.
it's a fantastic, it's true story, true story, true story.
இல்லை இல்லை, ரொம்ப இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பப்ளிக்கெல்லாம் பார்க்குறது வித்தியாசமாக. அது உண்மை கதை என்பது கண்டிப்பாக.
உண்மையான ஒரு விஷயம். உங்களுக்கு தெரியும் ஜூஸில் எப்படி
யா, ஐயோ ஃபென்டாஸ்டிக்.
பேஸ்ட் ஆன் that.
ரொம்ப எப்படி உங்களுக்கு இந்த கதை எழுதுறதுக்கெல்லாம் எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம் உண்டு?
இது எப்பவுமே உண்டு எனக்கு ஆக்சுவலாக.
நீங்கள் ஷூட்டிங்ஸ்லாம் நிறைய புக்ஸ் படிப்பீங்க, நான் பார்த்துருக்கேன் இன்ஸ்டியூட்டோட.
யா, அது வந்து சின்ன வயசுலேருந்தே உண்டு. கவிதை நிறைய எழுதுவேன்.
ஆ
12-13 வயசுலேயே.
ஆ
அது திரும்ப இப்போ ஃபேஸ்புக்கில் ஆரம்பிச்சிட்டேன், இங்கிலீஷில் எழுதுறது.
அது நீங்கள் எழுதின ஒரு நல்ல கவிதையை ஜனங்களுக்கு சொல்லுங்கள்.
கவிதைன்னா it's like இது வேற. இது வந்து நான் படித்தது வேற, எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ம் ஆ
ஆனால் இது வந்து he who is trying is doing and whoever is doing does.
Ah like that.
You know, it's like, so அதில் எவ்வளோ அர்த்தம் இருக்கு. அது சும்மா இது திருக்குறள் மாதிரி தான்.
திருக்குறள் ரெண்டு ரெண்டு லைன் ஆச்சு.
ஸோ அது என்னென்னா, you keep trying, முயற்சி செஞ்சுட்டே இரு, நீ நிச்சயம் சாதிப்பேன்றதா அதுக்கு அர்த்தம்.
இந்த முயற்சியுடையா இகழ்ச்சி அடையார்ன்ற மாதிரி சாதிப்பு.
நீ சாதிப்ப. ஸோ நீ இடைவேளை என்ன மாதிரி 7 வருஷம் கொடுத்தாலும் நீ திரும்பி வரலாம். ஸோ this is what எல்லாருக்கும் நான் சொல்ல ஆசைப்படுறேன். There is no such thing as ஃபெயிலியர்னு எதுவுமே கிடையாது.
நீங்கள் all you have to do is இந்த மாதிரி ஒரு கண்ணாடியை மாட்டிட்டு I am back.